Welcome to my channel. இன்றைக்கி என் சேனலில் பாருங்கள், மருவு செடி அல்ல மருகு செடின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த பூவில் எல்லாம் கதம்பத்தில் வச்சு கட்டுவாங்க, மல்லிகை பூவில் வச்சு கட்டுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும் இந்த செடி. இந்த செடி வந்து நான் ஒரே ஒரு சின்ன செடி தான் வாங்கிட்டு வந்தேன். திருச்சியிலேருந்து இது வாங்கினேன். வாங்கிட்டு வந்து இது த மொதல் பாட்டில் வச்சுருந்தேன். பாட்டில் எப்படின்னா ச கொக்கோபீட்டு, மண்புழு உரம், செம்மண் கலந்து நல்லா தண்ணி போகிற மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாட்டில் வச்சேன். வச்சது அது சீக்கிரமாக பிக்கப் ஆகி ரொம்ப அதிகமாக வந்துடுச்சு. அதுக்கு பிறகு சரி தொட்டியிலேருந்து கே தரைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோன்னு தரையில் வச்சுட்டேன். தரையில் நிறைய இடத்துல வச்சேன். எல்லா இடத்துலையுமே நல்லா வளர்ந்துடுச்சு. பார்த்திங்கன்னா இது நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. இதில் சின்ன சின்னதாக பூ பூக்குது இல்லை, பூ பூக்கிறதுக்கான அப்படியே மொட்டு மாதிரி வந்துட்டு அது வந்து ஒரு ப்ளூ கலராக வரும். இல்லை ச சில நேரத்தில் பார்த்திங்கன்னா ரெட்டிஷாக, சின்ன ரெட்டாக இருக்கும், கொஞ்சமாக ரெட்டாக இருக்கும். இது நல்லா வாசம் உள்ளது. இது ஈஸியாக வளரக்கூடியது. நம்ம க தண்ணி தண்ணி விடணும். வாரத்துக்கு ரெண்டு நாள் அப்படி இந்த மாதிரி தண்ணி விட்டோம்னா தரையில் இருக்கிறதுனால இதுக்கு அதிகம் தண்ணி த தண்ணி நான் கொடுக்கறதில்ல. மோட்டார் போடும்போது அதுக்கு கொஞ்சம் த தண்ணி போய்க்கும். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. இது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி தோட்டமே எல்லா இடமும் பரவுது. இது வேறு போகிற இடமெல்லாம் அங்கேருந்து ஒரு புது செடி உண்டாயிடுது. இது நம்ம ஒரு வே அந்த புது செடி அப்படியே எடுத்து இன்னொரு இடத்துல வச்சோம்னா அது நல்லா பரவிடுது. இது நான் வந்து கிளை வச்சு பார்க்கல, ஆனால் இந்த ரூட்டு இருக்கிறத தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வரையிலும் ரெண்டு மூணு இடத்துல வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் வந்துருச்சு. சின்ன சின்ன தொட்டிங்களில் கூட யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டால், ரிலேட்டிவ்ஸ் வரப்போ யாரும் கேட்டாங்கன்னா கொடுக்கறதுக்காக சின்ன சின்ன பாட்டுங்களில் கவரில் எல்லாம் வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல போய் நம்ம அது பண்ணாவே நல்லா வாசம் அடிக்கும். இதை வந்து இந்த இலையை பறிச்சுட்டு இதில் கஷாயம் பண்ணி கொஞ்சம் தான் இலை, நிறைய இலை சேர்த்துக்கூடாது. கொஞ்சம் இலை சேர்த்து ஒரு க ஒரு நாலஞ்சு பீஸ் இலையை எடுத்து கஷாயம் பண்ணி குடித்தோம்னா வயிறு தொந்தரவெல்லாம், வயிற்றில் இருக்கிற இதெல்லாம், இந்த கேஸு, வயிறு பிரச்சனை, அதாவது ஜ டைஜஷன் ப்ராப்ளம், பசி இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இது தீருதுன்னு சித்த வைத்தியத்தில் சொல்கிறாங்க. இது சித்தாவில் ஆயுர்வேதாலெல்லாம் இது அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி மாலை தொடுக்கிறதுல எல்லாத்துலேயுமே இது பூஜைக்கு எல்லாத்துக்கும் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இலையை வந்து நல்லா கைப்பிடி அளவு நல்லா ஒரு நிறைய இலையவே எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கழுவிடணும். கழுவிட்டு கொஞ்ச நேரம் அதை நல்லா ட்ரை பண்ணி சும்மா அப்படியே நிழல்ல வச்சு காற்றாட விட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு அந்த இலையில தண்ணி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கப்போ வச்சுக்கணும். வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெய் கொதிக்க வச்சு அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை போட்டு பொரிச்சிட்டு எடுத்துடணும். எடுத்த பிறகு அந்த எண்ணெயை நம்ம கை கால் மூட்டு இதுக்கெல்லாம் தேய்ச்சோம்னா நமக்கு வந்து நல்ல பெயின் ரிலீஃப் பண்ணும். அதே இதில் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லாயிருக்கும். இதில் இருந்து தான் தைலம் கூட தே இது சென்ட்டு கூட சென்டு ஸ்ப்ரே எல்லாம் இதுலேருந்து தயாரிக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து காலையில் வந்து வீட்டுக்கு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறோம் இல்லைங்களா, அதோட இந்த இலையை அரைச்சி ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பீஸ் போட்டு அரைச்சிட்டு அதை டெய்லி அரைக்க வேண்டாம், ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அந்த மஞ்சள் தண்ணியோடு கலந்து வாசலில் தெளித்தோமா இல்லை வீட்டை சுற்றி தெளித்தோம்னா வீட்டில் அவ்வளோ மணமும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து நமக்கு ஒரு மஞ்சளும் சேர்த்து இதோடு சேர்க்குறதுனால நமக்கு இந்த ஈ கொசு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சுத்தமாக அந்த இடத்துல வராது, நீட்டாக இருக்கும். ஒரு கிருமி நாசினி மாதிரி மஞ்சளோடு சேர்ந்து இது செயல்படுது. ஸோ வந்து உங்களுக்கு இந்த மருகு கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சு பாருங்கள். மருகு இருந்துச்சுன்னாவே வீட்டுக்குள்ள நல்ல மணமாக இருக்கும். அதுவும் வளர்க்குறது ரொம்ப க ஈஸி தான். எந்த நோய் அட்டாக்கும் இதில் பூச்செல்லாம் எதுவும் அட்டாக் பண்ணுறது இல்லை, அது நல்லா இப்போ வளர்ந்துடுது. நீங்கள் ஒரு சின்ன தொட்டியில் வாசலுக்கு முன்னே ஒரு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா அந்த செடிக்கிட்ட போகும்போதே நமக்கு ஒரு ம மனசுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் வரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன